ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து மாற்று உருவங்கள் ரா ரா ஹா ஷா இதில் வந்து தனிக்குறி சொற்கள் தான் பார்க்க போகிறோம். இதில் பாருங்க, ஃபஸ்ட்டு ஓர் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து இரு கொடுத்துருக்கு. இரு அப்படிங்கும்போது அதுக்கப்புறம் எந்த ஒரு உயிரெழுத்தும் வரல. அப்போது இந்த ரா போடுவோம் இல்லையா? இந்த ஏன் இங்கே லைன் டச் பண்ணி போடுறோம்னா, இங்கே ஓ ஃபஸ்ட்டில் வந்துச்சுன்னா அது ஆ பிளேஸு, இது இ, இது வந்து ஓ இல்லையா? இங்கே வந்து ஏ வரும், ஊ வரும். அப்போ இங்கே லைனை டச் பண்ணியிருந்தால் அது வந்து ஊ பிளேஸு. அப்போது நாம் இந்த ரா போடுவோம். ஓர் அப்படிங்கிறது ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக சொல்கிறேன். ஓர் இது வந்து ஒரு இரு ப்ளஸ் ஊ அப்படிங்கிற உயிரெழுத்து வந்திருக்கு. அப்போ நாம் இந்த ரா போடுவோம். இது வந்து லைனை டச் பண்ணியிருந்தால் அது வந்து ஓ பிளேஸ். ஒரு ஒவ்வொரு ஒவ்வொரு அப்படிங்கும்போது இதேவே வந்து லைன் பெருசாக வரும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு இரு அப்படிங்கும்போது இதே தான், இருக்க அப்படிங்கும்போது இதே தான். அல்ல ஆ பிளேஸில் ஆ பிளேஸில் வந்து லா போட வேணும். அல்ல அப்படின்னா ஆ பிளேஸில் லா. எல்லா அப்படிங்கும்போது ஏ பிளேஸில் லா, எல்லா. இல்லை அப்படிங்கும்போது இ பிளேஸ், லைனுக்கு கீழே இ லா வரும், இல்லை. நெக்ஸ்ட்டு தனி தனியாய் அப்படின்னு வந்துச்சுனாலே தனினாலும் இதுதான், தனியாய் எப்படி வந்தாலும் இது மாதிரி தான் தா போட வேணும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து தேதி தேதி அப்படிங்கும்போது ஏ சவுண்டு வருது இல்லையா? அப்போ வந்து லைனை டச் பண்ணி வர வேணும். தே ஏ சவுண்டு, தே தேதி. தீவிர தீவிரமாய் ரெண்டுக்குமே சரி இந்த கீழே வந்துடும் தி ஈ சவுண்டு, தீவிர தீவிரமாய். இங்கே பாருங்கள், அது. இப்போ இந்த தேதி தனியாய் தீவிரமாய் இதுவும் இதே மாதிரி தான் போடுறோம், அதுவும் இதே மாதிரி தான் போடுறோம். அப்போ வந்து இதுக்கு ரெண்டுக்கும் டிஃப்ரெண்ட் என்னென்னா, இது வந்து டார்க்காக போடுவோம். தனி தனியாய் தேதி தீவிர தீவிரமாய் இதெல்லாம் வந்து லைட்டாக வரும். அது அப்படிங்கும்போது நம்ம டார்க் ஸ்ட்ரோக்கு, அது லைனை டச் பண்ணாமல் போட வேணும். அது. எது அப்படிங்கும்போது லைனை டச் பண்ணி எது டார்க்காக வரும், எது. இது அப்படிங்கும்போது டார்க்காக லைனுக்கு கீழே இது. நெக்ஸ்ட்டு அதை அப்படிங்கும்போது லைனை டச் பண்ணாமல் லைனுக்கு மேலே அதை டார்க்காக வரும். இந்த சைடு இந்த சைடு போட்டால் அது இது எது. இந்த சைடு போட்டோம்னா அதை எதை இதை ரெண்டுமே டார்க்காக தான். அதை. எதை அப்படிங்கும்போது லைனை டச் பண்ணி வர வேணும், எதை.
இதை அப்படிங்கும்போது லைனுக்கு கீழே டார்க்காக இதை. ஓகேங்களா? இந்த தனிக்குறி சொற்கள் வந்து நல்லா மெமரி பண்ணி வச்சுக்க வேணும். எக்ஸாமில் கேட்பாங்க, ஸ்பீட்லி வரும். நம்ம ஸ்பீட்லியெல்லாம் இந்த ஸ்ட்ரோக்கு தான் போட வேணும். ஓகேங்களா? எக்ஸாம்லேயும் ஒன் மார்க் மாதிரி கொடுப்பாங்க. ஓருக்கு ஸ்ட்ரோக் போட சொல்லுவாங்க, ஒருக்குனா என்ன ஸ்ட்ரோக்கு அந்த மாதிரி கேட்பாங்க. ஓகேங்களா? ஒன் மார்க்கில் வந்து ஒரு டுவெண்ட்டி கொஷின் மாதிரி கொடுத்து இந்த மாதிரி தனிக்குறி சொற்கள் கொடுத்துருப்பாங்க, இல்லாட்டினா சுருக்கங்கள் கொடுத்துருப்பாங்க, புக்குக்குள்ளே நான் பார்க்குற எக்ஸசைஸ் கொடுத்துருப்பாங்க. ஸோ இதெல்லாம் வந்து நாங்கள் பார்த்து வச்சுக்கோங்க. இதெல்லாம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? Thank you friends.